வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி இந்த திராட்சை பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த திராட்சை பழம் வந்து உலகெங்கும் பயிரிடப்படுகிறதுங்க. அந்தந்த நாட்டுக்கு ஏற்பாடு போல் பயிரிடப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் வந்து கொடிமுந்திரி பழம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தமிழில் வந்து கொடிமுந்திரி பழம். இது அந்த திராட்சை வந்து கிட்டத்தட்ட கருப்பு, கருநீலம், மஞ்சள், பச்சை, இளம் சிவப்புங்க, அந்த வண்ணத்தில் இருக்குது இந்த திராட்சை. இது வந்து நீர் சத்து, மாவு சத்து, உப்பு நீர் சத்து, கொழுப்பு சத்து எல்லாமே இருக்குங்க அந்த திராட்சையில். நம்ம ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த திராட்சை பழம் அது மாதிரியெல்லாம் வாங்கிட்டு போவோம். மிகவும் இதில் இந்த திராட்சையில் இனிப்பு திராட்சை இருக்குது, புளிப்பு திராட்சையும் இருக்குங்க. ரெண்டு வகையாக இருக்குது, உலகெங்குமே இருக்குது. இது வித்தியாசமான சுவை கொண்ட ஒரு பழங்க. இன்றைக்கி உலக அளவில் அது மிகப்பெரிய அளவில் வந்து இது வந்து ஏற்றுமதியெல்லாம் செய்கிறாங்க இந்த திராட்சை. இது சில விஷயங்களுக்கும் பயன்படுகிறது, அதை நான் சொல்ல தேவையில்லை. அந்த திராட்சை வந்து மிகவும் சத்து உள்ள ஒரு உணவுங்க. நன்றி, வணக்கம்.